Jawad Pulawar, Jamal Muhammad Sahib, and of course the, the poet here, and the Sattamandra Sattakalam persons and the politicians, of course, would like to thank my, my brother, Asha Sahib, everyone who helped me, the person of the Islamic Ilakkiya Kazhagam, the school management committee, and everybody. Thank you so much for this opportunity. இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த வழங்கி எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. முனாஃப் சாஹிப் எல்லாரும் இருக்கு. நான் இங்க வந்தது ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து எண்ணூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இந்த ப்ரோக்ராமுக்கு மட்டுமாக வந்திருக்கோம். கேரளாவில் நேற்று இருந்தது. அம்மாவை பார்த்து ஒரே ஒரு நாள் அம்மா கிட்ட ஒரு டீ குடிச்சிட்டு நேரம் இங்கே கிளம்பி வந்தது. இந்த ப்ரோக்ராமில் நான் இன்னைக்கு வர மாட்டேன், நாளைக்கு தான் வருவேன். அந்த ஜவாது புலவருடைய ஹிஸ்டரி கேட்டேன். அவரை பத்தி தே தேடி படிக்கணும்னு ஆசை. எம்என்எஸ்க்கு போயிட்டேன். அந்த ஷாலம் சாஹிப் இந்த இவர் பள்ளிவாசல் சார்பாக எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டாங்க. பாஸ் உட்கார வச்சு சாப்பிட வச்சு எல்லாமே ரொம்ப விரிப்படைய சொல்லி தந்தாங்க. அந்த ஒரு ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு போய் முனாப் சாஹிப் எல்லாரும் நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த தூத்துக்குடி, தொட்டி, காயல்பட்டினம் அந்த கோஸ்டல் ஏரியாவில ஒரு அறுநூறு வருடம் முன்னாடி இருக்கக்கூடிய முஸ்லீம்களோட ஹிஸ்டரியில வந்து நைனா மரக்கா அந்த விஷயங்கள் எழுதப்பட்ட ஒரு பெரிய புக்கு என்கிட்ட இங்கிலீஷ்க்கு வந்து எடிட் பண்றதுக்கு வந்துருச்சு. அது வந்து படிக்கும்போது இந்த கிழவன் சேதுபதி உட்பட இந்த ராமநாதபுரம் மன்னர்கள் வந்து புலவர்களுக்காக மொத்தமாகவும் அந்த கொஞ்சம் அரபி புலவர்களுக்காக குறிப்பாகவும் செய்த நிறைய ஹெல்ப்புகளை பத்தியும் சப்போர்ட்டை பத்தியும் நிறைய எழுதியிருக்கும். அது வந்து கிழவர் சேதுபதி, அது வந்து சேதுபதி மன்னர்கள் இருக்கு. இந்த ஜவாது புலவரை பத்தி படித்த போது அவரை வந்து இந்த ராமநாதபுரம் மன்னர்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியதும் அவரை வந்து பாராட்டியதும் சப்போர்ட் பண்ணியதும் அதுல வந்துருச்சு. சிவகங்கையில் வந்து ஒரு அடுத்தபடி அடுத்ததாக சிவகங்கையில் ஒரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் மிலிட்டரி போஸ்ட்மேன் இருந்தாங்க. இப்போ இருக்காங்க, ரிட்டையர் ஆயிடுச்சு. அவரோட வந்து தமிழ்நாட்டின் ஹிஸ்டரி வந்து அப்ப ஒரு சில நேரங்கள் கேட்டேன். அவர் வந்து இந்த கிழவன் சேதுபதி பற்றியும் இந்த ராமநாதபுரம் மன்னர்களை பற்றியும் நிறைய நிறைய ரொம்ப சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாம் கனெக்ட் பண்ணும்போது ஜவாது புலவர் உள்பட அந்த புலவர்களை வந்து இந்த ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் வந்து நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணியதும் இது மொத்தமாக பல பிற மக்கள் வந்து முன்னாடி வந்து எனக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவிலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டிலேயும் இந்து முஸ்லீம் அந்த உருவத்தை பத்தி ரொம்ப ரொம்ப மிக சிறந்த நிறைய கொனோட்டேஷன்ஸ் ஒரு நிறைய நிறைய இண்டிகேஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தபோது ரொம்ப ரொம்ப ஆர்வம். எந்த ஏதாவது ஒரு வழி வழியில் வந்து தம்பியை கூட்டி டிரைவ் பண்ணி இங்கே வந்திருக்கேன். ஸோ இங்க உங்களை வந்து பார்த்ததிலும் இங்க வந்து வந்ததிலும் இந்த இவரை வந்து படித்ததிலும் தமிழ் படிக்க தெரியும், ஆனா அது அவ்வளவு சொல்ல தெரியாது. படிச்சிருக்கேன், எழுதி எக்ஸாம் எல்லாம் பாஸ் ஆயிட்டு இருக்கேன், ஆனா அவ்வளவு சொல்ல தெரியாது. உங்களுக்கு இந்த ப்ரோக்ராமுக்கெல்லாம் ஒத்த மாதிரி ரொம்ப சிறப்பா இங்கிலீஷ் பேசுவோம், நல்லா பேசி உதவுவேன் அரபியும். ஆனா இந்த இதுக்கெல்லாம் ஒத்த மாதிரி ரொம்ப சிறந்த ஒரு பெரிய ப்ரொஃபஸருங்கிற மாதிரி நான் அந்த அளவுக்கு தமிழ் பேச தெரியாது. அது புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நன்றி. உங்களுக்கு குறிப்பாக நான் பாராட்டுறேன், ரொம்ப சந்தோஷம். இந்த கமிட்டிக்கும் எல்லாருக்கும் உங்களை இதயா கூட கூப்பிடுவாங்கன்னு புரியுது. ரைட், உங்களை பேர்ல கூட அப்படி கூப்பிடுவாங்க.
எல்லாரோடும் இதார் சாஹிப் பொலிட்டீஷியன்ஸ் எல்லாரோடும் ரொம்ப நன்றி. Thanks so much. இன்ஷால்லா பார்ப்போம், பேசுவோம். உங்களை எல்லாரோடும் துஆவாலும் சப்போர்ட்டாலும் இந்த ஜவாது புலவர் பத்தி இங்கிலீஷ் மொழியில் ஒரு புக் எழுதுவதற்காக நிறைய அழைப்பு கொடுத்து. Thank you so much.